போக வேண்டிய அவல நிலைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் மக்களுக்கான எந்தவித நலத்திட்டத்தையும் மக்களுக்கு செய்து கொடுத்தோம் என்று பேச முடியாம ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மேலும் மேலும் மக்களை கடனாளியாக மாற்றி நல்ல கல்வி கொடுக்காம, நல்ல மருத்துவம் கொடுக்காம, தூய குடிநீர் கொடுக்காம இன்று வரைக்கும் ஏமாத்து பிழைப்பு அரசியல் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார். எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் நாகப்பட்டினம், எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஊர்ல ஒரு இளவு வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொட்டாயை போட்டிருப்பாங்க. இப்ப வீதி வீதி ரெண்டு கொட்டாய் இருக்கு. என்ன கொட்டாயினே தெரியல நமக்கு. உட்காந்துட்டு பெரிய கணக்கு ஆபீசர் மாதிரி கணக்கு எடுக்கிறீங்க. என்ன எங்க தெருவுல விளக்கேறியிலன்னு அந்த கணக்கு, எங்க தெருவுல வீடு சரியா இல்ல, கூரை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு கணக்கு எடுத்தது உண்டா? வீட்டுல தண்ணி வரல வந்து கணக்கு எடுத்தது உண்டா? பெண்களுக்கு மேல கணக்கு எடுத்தது உண்டா? நமக்கு இருக்கான சாதிவாரி கணக்கெடுப்பாவது குறைஞ்சபட்சம் எடுத்தது உண்டா? இல்ல. ஆனா தேர்தல் வந்துட்டா ஐஏஎஸ் ஆபீசர் கூட தோத்து போயிடுவாங்க. அவ்வளவு சின்சியரா ஒரு பட்ஜெட்டை தூக்கிட்டு வாக்காளர் பட்டியலை கையில எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல நாலு ஓட்டா அப்பதான் நம்ம பேர் தெரியும், நம்ம அப்பதான் நம்ம சாதி தெரியும், நம்ம சனம் தெரியும், எல்லாம் தெரியும். வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போயிருங்க, குழுவுக்கு கட்டுவீங்க. ரெண்டு குழு கட்ட முடியுமா? மூணாவது நிப்பாரு, என்ன பண்ண போறீங்க? காலத்திற்கும் நீங்கள் அடிமையாக இருந்தது போதும். உங்கள் பிள்ளைகளாவது சுதந்திரமாக லஞ்ச ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்துல வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த பக்கத்துல தானே கள்ளக்குறிச்சி, அறுபத்தஞ்சு பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க கள்ள சாராயத்தினால. அதை கூட கட்டுப்படுத்த முடியாத இந்த அரசு தான் மீண்டும் இந்த பகுதியில ரெண்டு ஆண்டு காலம் ஜெயிச்சு என்ன செஞ்சிட போறாரு அண்ணன் சிவா அவர்கள்? மூன்றாண்டு காலம் இருந்தாங்கல்ல முன்னாடி, அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, என்ன மாறிடுச்சு? உங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு விழுக்காடு மாறி இருந்தா சொல்லுங்க, நாங்க எப்படியோ வண்டியை திருப்பிட்டு வீட்டுக்கு போயிடுறோம். இல்ல இல்ல, இப்பவும் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு நாற்பது மாவட்ட செயலாளர் இங்கதான் இருக்காங்க, ஒன்றிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க, கவுன்சிலர்கள் வந்திருக்காங்க, வார்டு மெம்பர் வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த டீமும் வந்திருக்கு. என்னதுக்கு? உங்களுக்கு நல்லது திட்டம் செய்யவா, இல்ல உங்கள்கிட்ட வந்து உட்கார்ந்து பேசவா, உங்கள் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளவா? எது ஒன்றும் இல்ல. ஆளுங்கட்சி ஜெயிக்கலன்னா அவமானம். அதுக்கு யாருக்கு வேணாலும் காசு கொடுக்க, யார் காலி வரவனாலும் இந்த ஆளுங்கட்சி தயாரா இருக்கு. அப்படித்தானே? இதற்குத்தான் நீங்க உடன்பட்டு போவீங்க அப்படின்னா இந்த நாட்டை அந்த கடவுளை இறங்கி வந்தாலும் காப்பாற்ற முடியாது. என்னைக்கு சாதி பார்த்து போடுகின்ற ஓட்டு எனக்கு தீட்டு எங்க அண்ணன் சொன்னாரோ அன்னைக்கே தமிழ்நாட்டுல அந்த மகனுக்கு மட்டும்தான் ஓட்டு நீங்க சொல்லிருந்தீங்கன்னா உங்களை பிரச்சனைக்கு வேலையே இல்லை. ஐயா ஸ்டாலின்லாம் முதலமைச்சராகி அந்த மண்ணில் நம்ம வாழ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்காது. ஏன்னு கேளுங்க, சாராயம் வித்து மனம் திரும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகைங்க. கள்ள சாராயம் வித்து ஒரு அறுபத்தஞ்சு பேரை போட்டு தள்ளிட்டு பிறகு நீங்க மனம் திரும்பி நான் தொழில் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஊக்கத்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய்.
அதுல இந்த மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் இருக்கார் பாருங்க, மரியாதைக்குரிய அண்ணன் முத்துசாமி. அவர் சொல்றாரு, குடிகார பையன் சொல்லாதீங்க, மனசு வலிக்குது. குடிகாரோ குடிகாரன்னு சொல்ல வேணாமா, என்ன சொல்லணுமா, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லணுமா. ரொம்ப வருத்தமா பேசுற. இப்படிப்பட்ட ஆட்சியில தான் நீங்க வாழ நினைக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை வாழ வைக்க போறீங்களா? சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போனா கஞ்சா இருக்கான்னு பரிசோதிக்கக்கூடிய சூழல். எந்த ஆட்சியில நிர்வாகத்துல உங்களோட பிள்ளைகளை எதை நம்பி விட்டுட்டு போக போறீங்க? ஒரு முறை மாத்துங்க. மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சியாக நாம் தமிழர் கட்சி, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பதினாலு ஆண்டு காலம் சீட்டுக்கோ அல்லது பதவிக்கோ நோட்டுக்கோ எதுக்குமே விலை போகாம தமிழ் மக்களுடைய நிலத்திற்கும் வளத்திற்குமாக போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய அருமை தங்கை, என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கு ஓட்டு பெட்டியில ரெண்டாவது இடம். ஒரே ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா தமிழ்நாடே முதல் இடத்துக்கு வரக்கூடிய முதற்கட்ட புள்ளியை நீங்கள் வைக்கிறதா தான் அர்த்தம். அதனால வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. ஓட்டு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை காப்பாற்று. ஒண்ணுதாங்க, ஒரு சாராய வியாபாரிக்கு உங்க ஓட்டா இந்த மண்ணை மண் மலையை காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு வச்சுட்டு போற உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க ஓட்டான்னு நீங்க முடிவு செய்யும். இப்ப இங்க இருந்து போய் என்ன பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க? பதினோரு ஐஏஎஸ் ஆபீசர் வச்சு உட்கார்ந்து பேசுறாங்க. எதுக்கு தெரியுமா? சாராய விற்பனை கம்மியாயிடுச்சான் டாஸ்மாக்ல, அதை எப்படி முறையா விற்கிறதுன்னு கமிட்டி போட்டு பேசுறாங்க. இந்த அரசாங்கம் தான் வேணுமா? பெண்களை தாலி அறுத்து மூலையில உட்கார வச்சு பெண்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை தூக்கி எறிய ஒரு அரிய வாய்ப்பு. சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க விக்கிரவாண்டி மக்கள். மைக்கு சின்னம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. ஒரே ஒரு பெண் வேட்பாளர் தான் நிக்கிறாங்க, ஒத்த பொம்பளை தான் நிக்குது, அத்தனை பேரை எதிர்த்து. அதனால வாய்ப்பு கொடுங்க. நன்றி.